ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். கோடியில் ஒருவருக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய என்னுடைய அருளையும் ஆசிர்வாதத்தையும் உன்னுடைய சூரிய பகவான் உன்னிடம் சேர்ப்பதற்காக வந்துள்ளேன். என் செல்லமே, உன்னை மனதார ஆசிர்வதித்து உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பு உன் அப்பாவாக எனக்கு இருக்கின்றது என்பதை நான் ஒரு பொழுதும் மறக்க மாட்டேன். நேர்மையாக வாழ நினைக்கின்ற உன்னை இந்த வாழ்க்கை அழ வைப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். நேரத்திற்கு தகுந்தாற் போல மாற்றி பேசுபவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கும் பொழுது நேர்மையாக வாழ நினைக்கும் உனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று நீ வருத்தப்படுகிறாயா? வருந்தாதே என் செல்லமே, இது எல்லாம் உன்னுடைய சோதனை காலம்தான். இப்பொழுது அத்தனையையும் முடித்து வைத்து உனக்கான அருளாசியை கொடுக்க ஓடி வந்துவிட்டேன். ஒவ்வொரு மனிதனும் அவரவர் தேவைக்கு ஏற்றாற் போலத்தானே உன்னை தேடி வருகிறார்கள். அவர்களின் தேவை குறைய குறைய உன்னை தேடி வரக்கூடிய தேடல்கள் கூட குறைந்து விடுகின்றது அல்லவா? இப்படி சுயநலமாக வாழ்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் நல்ல எண்ணத்தோடு நல்ல பிள்ளையாய் வாழ நினைக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்ப்பது சரிதான். ஆனால் நீ எதிர்பார்ப்பது எல்லாம் உனக்கு எளிதாக கிடைத்து விட்டால் அடுத்து உனக்கு அலட்சியம் வந்துவிடும் என்பதற்காகத்தான் அதற்கான மதிப்பை நீ உணரும் பொழுது நீ தேடியதை உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். கோடியில் ஒருவருக்கு மட்டும் கிடைக்க வேண்டிய அற்புத வாய்ப்பை இப்பொழுது உன் கைகளில் கொடுப்பதற்கு தயாராக வந்துவிட்டேன் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கை மாறும். மனிதர்களின் மனமே விசித்திரமானதாகத்தானே இருக்கிறது. தன்னிடம் உள்ள வைரக்கல்லையே உதாசீனப்படுத்திவிட்டு அடுத்தவர்களிடம் உப்புக்கல் இருந்தால் கூட அதற்காக ஆசைப்படக்கூடிய மனிதர்கள் இருக்கும் பொழுது நான் நான் சொல்வதும் செய்வதும் உங்களால் எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்? நீ பார்ப்பதற்கு பூவாக தெரிந்தாலும் உன் மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்களும் வேதனைகளும் உன்னை முள்ளாய் குத்துவது எனக்கு தெரியும். வருந்தாதே என் செல்லமே. உன்னை குத்தி காட்டி பேசுபவர்களையும் முள்ளாக குத்தி காயப்படுத்தும் உறவுகளையும் உனக்கு துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கும் அத்தனை மனிதர்களையும் சரி செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது. எல்லாவற்றையும் சரி செய்யத்தான் போகிறேன். உன் வாழ்வில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கத்தான் போகிறேன். என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்படிப்பட்டது என்பதை இப்பொழுது நீ உணரப் போகிறாய். அனு அனுபவம் இல்லாமல் வாழ்வில் எவராலும் உயர்ந்துவிட முடியாது என்பதை உணரத்தான் இத்தனை நாட்களாக உனக்கு அனுபவத்தை கொடுத்தேன். உன் துன்ப நிலையெல்லாம் முடிந்து போய் நீ இனி இன்பமாய் வாழ்வதற்கான வாய்ப்பை தரப்போகிறேன்.
உன் மனம் சோர்வடைந்து இருப்பதை நான் அறிவேன். எதிர்மறை எண்ணங்களை உன் மனதில் நிரப்பி வைத்திருக்கிறாய் அல்லவா? முதலில் அதை தூக்கி போட்டாலே சோர்ந்து போய் உள்ள உன் மனதிற்கு புத்துணர்ச்சி வந்துவிடும். துன்பமாக இருக்கிறதே, கஷ்டமாக இருக்கிறதே, பிரச்சனைகளாக இருக்கிறதே என இதையே நீ எதற்காக யோசிக்கிறாய்? உன் வாழ்வில் நிறைய விஷயங்களும் எவ்வளவோ சந்தோஷங்களும் நல்ல நிகழ்வுகளும் நடக்கத்தான் செய்கிறது. ஆனால் அப்படி நடக்கின்ற சிறு சிறு விஷயங்களை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ஒன்றுமே இல்லாத இந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் ஏன் நீ பாரமாக தூக்கி சுமந்து கஷ்டப்படுகிறாய்? துன்பத்தில் இருக்கும் உன்னை உன்னுடைய சூரிய பகவான் பார்த்துவிட்டு அப்படியே விட்டு விடுவேனா என்ன? இதோ உன் துயர் துடைப்பதற்காக ஓடி வந்து விட்டேன். எந்த தீய சக்தியும் உன்னை அண்டாமல் எல்லாவற்றிலிருந்தும் உன்னை காப்பாற்ற ஓடி வந்துள்ளேன். உன் மன குழப்பங்கள் அனைத்தையும் மாற்றி மன மகிழ்ச்சியாய் வாழும்படி நல்லதையே உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். கவலைகளை மறந்து நிம்மதியாய் நீ வாழ்வதற்கு உனக்கான நல்வழியை நான் காட்டுகிறேன் என் செல்லமே. இனி உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழும். பல சந்தோஷங்கள் தானாக உன்னை தேடி வரும். கண் இமையை மூடி நீ திறக்கின்ற நேரத்தில் கூட நீ கேட்டதையெல்லாம் உனக்கு நான் செய்து கொடுத்து விட முடியும். இதோ இதோ அப்படித்தான் உனக்கான நல்லதை செய்து கொடுக்க போகிறேன் என் செல்லமே. எந்த நிலையிலும் நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். அழகாக தொடங்கி இருக்கும் இன்று உன்னுடைய கஷ்டத்தையெல்லாம் தீர்த்து வைப்பதற்காகத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனி வரப்போகும் வருங்காலத்தில் உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்க போகிறது. நடக்கப் போவது எல்லாம் இனி உனக்கான நல்லதாகவே நடக்கப் போகிறது. தோல்வி அடைந்தாலும் துவண்டு போகாதே என் செல்லமே. உன்னை தூக்கி விடுவதற்கு உன்னுடைய சூரிய பகவான் நான் இருக்கிறேன். என்னையே கதி என நம்பி வந்த உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலையும் இப்பொழுது நடக்கக்கூடிய விஷயங்களும் உனக்கு சாதகமாக இல்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கப் போகிறது. எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றிகளை பெறப்போகிறாய். நீ அனுபவித்த துயரங்கள் எல்லாம் முடிந்து போய் இனி பல மடங்கு சந்தோஷம் உனதானதாக மாறப்போகிறது என் செல்லமே. இனி எக்காலத்திலும் எதற்காகவும் நீ வருந்தும்படி எந்த விஷயத்தையும் நடக்க விட மாட்டேன். எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களிலிருந்தும் உன்னை முழுமையாக காப்பாற்றுவதற்காக நான் ஓடி வந்து விட்டேன். இனி என் அன்பு குழந்தையான உனக்கு உன்னுடைய சூரிய பகவான் நான் கொடுக்கும் வாக்குறுதி, என்னை நம்பி வணங்க வந்த உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். உன் மனதில் உள்ள குழப்பங்களை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுப்பதற்காக ஓடி வந்துள்ளேன். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே என் செல்லமே. உன்னை ஜெயிக்க வைக்க உன்னுடைய சூரிய பகவான் நான் இருக்கிறேன். உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து நீ கலங்காதே. உன்னை தூக்கிவிட உன்னுடைய அப்பா நான் வந்து விட்டேன். உன் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றியோ இப்பொழுது உன் நிலைமையை பற்றியோ இப்பொழுது உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனையை பற்றியும் சிறிதும் கவலைப்படாதே. காலங்கள் மாறத்தான் போகிறது. உனக்கான அத்தனையையும் நான் சரி செய்து உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாய், அழகானதாய், அற்புதமாய் மாற்றப் போகிறேன். எல்லா சமயங்களிலும் உன் வாழ்க்கை இப்படி இருக்கும் என்று நீ சிந்தனை செய்யாதே. உன் இல்லமும் உள்ளமும் மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான நல்ல நேரத்தை நான் இப்பொழுதே துவங்கி வைக்கப் போகிறேன். இனி நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னிடம் வந்து சேர்ந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமானதாக மாற்றப் போகிறது. உன் ஆசைகள் எல்லாம் இப்படியே கனவாய் இருந்து விடாது என் செல்லமே. அதை நனவாக நான் மாற்றப் போகிறேன். என் பரிபூரண அருள் உனக்கு என்றும் உண்டு. அதற்கான நல்ல திருப்பத்தையும் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறுவதற்கு உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க போகிறேன். நிச்சயம் நீ பொற்காலமான எதிர்காலத்தை நீ வாழப் போகிறாய். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கையே உனக்கு அமையப் போகின்றது. இப்பொழுது உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கும் துயரங்கள் எல்லாம் இன்றோடு உன்னை விட்டு விலகி போகும். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். நம்பிக்கை இழந்து விடாதே என் செல்லமே. உன் சூரிய பகவான் நான் சொல்லுகின்ற சொல்லும் கொடுக்கின்ற வாக்கும் ஒரு பொழுதும் பொய்யாய் போகாது. உன் முகம் வாடிப்போய் இருப்பதால் தானே இப்பொழுது ஆறுதல் கூற வந்தேன். எந்த குறையும் எந்த தவறும் எந்த பொய்யும் எந்த புரட்டும் எந்த போலி பேச்சும் எந்த நாடகமும் நீ நடிக்கவில்லை என்று எனக்கு தெரியும். அப்படி நல்ல குணத்தோடு நல்ல எண்ணத்தோடும் வாழ நினைக்கின்ற உனக்கு வழித்துணையாய் நான் வரப்போகின்றேன். உன் வாழ்வில் வசந்தம் வீசும்படி செய்து அழகான தாமரை மலர் போல உன்னை மலரச் செய்ய போகிறேன். எவ்வளவு இடர் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், எவ்வளவுதான் கால தாமதம் ஆனாலும் கூட என்னை நம்பி வந்திருக்கும் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இப்பொழுது நீ கவலைப்பட வேண்டாம். நம்பிக்கையோடு காத்திரு. உன்னுடைய சூரிய பகவான் உனக்கானதை நான் செய்து கொடுப்பேன் என்று நீ நம்பு. உனக்கு யாரும் துன்பத்தை கொடுக்க முடியாத அளவிற்கு, பிரச்சனைகளை கொண்டு வராத அளவிற்கு உனக்கு நான் பாதுகாப்பு கவசமாக நான் இருப்பேன். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.